நீங்கள் உதவி செய்கிறீர்களா? பயன்படுத்தப்படுகிறீர்களா? அன்பை காட்டுகிறீர்களா? உதவி செய்வதற்கும் பயன்படுத்தப்படுவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? உதவி செய்கிறதுங்கிறது நாமளே மனமும வந்து ஒருத்தங்களால செய்ய முடியாத விஷயத்தை செஞ்சு கொடுக்கிறது. இதுக்கு நாம பதில் உதவி எதிர்பார்க்க கூடாது. உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமேயானால் நீங்கள் என்ன எவ்வளவு எதிர்பார்க்கிறீர்களோ அதை முதலிலேயே அந்த நபரிடம் சொல்லிவிடுவது நல்லது. ஆனால் அதன் பெயர் உதவி கிடையாது. அதுக்கு என்ன பெயர் சொல்றது எனக்கு தெரியல, வியாபாரம் என்று வேண்டுமானால் சொல்லிக்கலாம். பயன்படுத்தப்படுவது அப்படிங்கிறது அவங்க உங்களுக்கு எதுவுமே பண்ணி இருக்க மாட்டாங்க, பண்ணவும் மாட்டாங்க. ஆனா உங்களோட நோ சொல்ல முடியாத வீக்னஸை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருந்து உங்களோட விருப்பம் இல்லாம சில பல உதவிகளை எடுத்துக்கிடுவாங்க. இதை தவிர்க்கணும்னா கண்டிப்பா நோ சொல்ல பழகணும். அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அன்பு செய்வது அப்படிங்கிறது நீங்களா விரும்பி செய்வதுதான். இதற்கு நீங்க பதில் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, எதிர்பார்க்கவும் விரும்ப மாட்டீங்க. உங்களுக்கு உங்களோட விருப்பத்தோடு உங்களோட சம்மதத்தோடு நீங்களே மற்றவர்களுக்காக பண்ற விஷயம் இது. பேரன்பு, UnconditionalLove, இறையன்புக்கு நிகரானது. குடும்பத்துக்குள்ள கூட இந்த அன்பு இன்னைக்கு குறைஞ்சுகிட்டே வருது. ரொம்ப வருத்தமான விஷயம்.